ஏன் மாப்பிள்ள இம்புட்டு தூரம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை போன் அடிச்சிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன்ல. கொடுவாயை எடுத்துட்டு வந்து ஒரே போட போட்டு தள்ளி இருப்பேனே அவனை. மாமா அப்படியெல்லாம் நான் விட்டுருவேன் நினைக்கிறீங்களோ? வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். நீங்க போன் பண்ணி இருக்கணும். அன்னைக்கே அருவாவை எடுத்துக்கிட்டு ஓட்டமா ஓடுனேன், பயப்பட தப்பிச்சுட்டான். இன்னைக்கெல்லாம் விட்டுருக்க மாட்டேன் மாப்பிள்ள. அவன் என்னைக்காவது ஒரு நாள் என் கையில சிக்குவான் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், சிக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இதுக்கப்புறமும் விடக்கூடாது மாப்பிள்ள, இதுக்கப்புறமும் விடக்கூடாது. இன்னைக்கே அவனை முடிச்சு கட்டிவிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன். நீங்க பாத்துக்கங்க குடும்பத்தை.
என்னங்க என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கனா? எல்லாம் மாப்பிள்ள சொன்னதை கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். அத்தனை பேர் இருக்கும்போது புள்ளைய பிடிச்சிருக்கானே, அப்ப அவன் எவ்வளவு பெரிய இவனா இருந்திருப்பான். மாப்பிள்ள இருந்ததுனால பிரச்சனை இல்லை. இதுவே வேலைக்கு போற நேரத்துல எங்கிட்டாவது ஒரு இடத்துல வச்சு புடிச்சிருந்தானா என்ன பண்றது?
ஐயோ என்னங்க கோவப்படாதீங்க. முதல்ல நேரம் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தானே போயிட்டு நாங்கள் ஜாதகம் பார்த்துட்டு வந்தோம். ரெண்டு பேத்துக்கும் நேரம் சரியில்லை, கோயிலில் விளக்கு போட சொல்லியிருக்காங்கன்னு. துஷ்டனை கண்டா தூரம் விலகணும். அதோடு சேர்ந்துக்கிட்டு நம்மளும் ஆடுனா அதுக்கு பிடிச்சது நம்மளையில பிடிச்ச ஆட்டும்.
அதுக்குன்னு அவன் காசு இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியா போவோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? விட மாட்டேன், இந்த தடவை அவனை விடவே மாட்டேன். அந்த அருவா எடு, வாழை மரத்தை சீவிரமாய் சீவி அள்ளி கட்டிக்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கடவுளே, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இது வீடா இல்லை வேற ஏதாவதா? முதல்ல வாழ்ற வீட்டில் இந்த மாதிரி பேசுறதை நிறுத்துங்க. என்ன பேச்சோ இதெல்லாம்? மாப்பிள்ள உங்களுக்கே நேரம் சரியில்லை மாப்பிள்ள. அதுவும் இல்லாமல் அங்கேருந்து வந்ததுலேருந்து உங்களுக்கு வேலை போச்சு, நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. ஏதோ இன்னைக்கு தான் சந்தோஷமா ரெண்டு பேரும் வெளியே போயிருக்கீங்க. யாரோட கண்ணு பட்டுச்சோ என் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை. மனசெல்லாம் நோகுது. இதுல நீங்க வேற இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நீங்க விலகி வந்திருக்கலாம்ல மாப்பிள்ள.
அத்தை, யாரோ எவரோன்னு விட்டுட்டு வர முடியாது அத்தை, என் பொண்டாட்டி அத்தை.
ஐயோ அதுக்காக சொல்லல மாப்பிள்ள. அவங்க ஆத்தா கரியெல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா. அவெல்லாம் அவளை பத்திலாம் உங்களுக்கு தெரியாது. அவெல்லாம் காசு பணம்னு கொட்டி வச்சிருக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த ஊருக்காரவங்க பயப்படுவாங்க. நம்மள மாதிரி இல்லாதப்பட்டவங்க கிடையாது. நமக்கெல்லாம் வந்து கஷ்டம்னா நிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா அவங்கெல்லாம் வச்சிருக்கிறதுனால எல்லாரும் வந்து நிப்பாங்க மாப்பிள்ள.
அதுக்குன்னு அவன்கிட்ட காசு பணம் இருக்குன்னு அவன் என்ன வேணாலும் பண்ணுவானா? அப்படி அந்த காசு பணம் எல்லாம் வேணும்னா அதை நானும் சம்பாதிப்பேன். என்னால சம்பாதிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ போதும், முதல்ல ரெண்டு பேரும் நிறுத்துங்க. ஐயோ அவனை பத்தின பேச்சே வேண்டாம். நான் இப்போ அதெல்லாம் மறந்துட்டு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்கு மறுபடியும் அவனோட பேச்சுனால வீட்டில் சண்டை? நம்ம எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா ஒற்றுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு எல்லாத்தையும் விடுங்க. அவனுக்கு நம்ம ஞாபகத்திலே வேண்டாம். இப்போ நடந்ததையும் மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டிலேருந்து எதுவும் சண்டை கிண்டைன்னு வந்தாங்கன்னா உங்கள் அப்பா என்ன நினைப்பாரு? ஏற்கனவே எங்களை வெறுக்கிறாரு. இதில் வேற இந்த பிரச்சனையில நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா, அதுவும் என்னால தான் இந்த பிரச்சனை காரணம்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கும் சேர்ந்து அவர்கிட்ட கெட்ட பேர் தாங்க வரும். இப்போதைக்கு எதையுமே பேச வேண்டாங்க, விடுங்க.
பொண்ணு சொல்கிறதும் சரிதான் மாப்பிள்ள. உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா வருத்தப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கோவப்படுவார். அதுக்காக தான் சொல்கிறோம், எந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேண்டாம். நமக்கு எதுக்கு? நிலாவை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும். நிலாவுக்கு என்ன அது குறைக்குதுன்னு என்ன தெரியவா போகுது? அந்த 10ல் 11 நினச்சிட்டு விடுங்க. இத்தனை பேர் எவ்வளவோ பேசியிருக்காங்க இவளை, அதையெல்லாம் மறந்துக்கிட்டு தானே இத்தனை நாளாக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு போவோம். விடுங்க, எல்லாத்தையும் விட்டு ஒளிஞ்சு நம்ம நிம்மதியாக இருப்போம். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். தயவு செஞ்சு எந்த பிரச்சனை வம்புன்னு வேண்டாம். அந்த காலத்து படம் அந்த காலத்து படம் தான் ஐயா, அப்படியே நெஞ்சில் நிற்கிது. ஏங்க
ம்.
காலத்துல எல்லாம் படம் பேரும் புரிய மாட்டேங்குது, பாட்டும் வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குது. ஆனால் அந்த காலத்தில் பாட்டெல்லாம் இப்போ கேட்டாலும் எம்புட்டு அற்புதமாக இருக்குங்க.
ஆமா ஆமா, அது ஒரு காலம்தான்.
இந்த பெரியவன் வெளியே போனேன் இன்ன வரைக்கும் ஆளை காணா.
எங்கிட்ட போனாலும் உன்கிட்ட தானே சொல்லிட்டு போயிருப்பான்.
இல்லைங்க, என்கிட்ட காசு கேட்டான், என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னு, அதனால கோச்சிட்டு போனேன். இன்ன வரைக்கும் ஆளை காணாங்க.
ஏன் காசு வேணும்னு கேட்டிருந்தா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல.
ஆமாம், முந்தா நேற்று பையனுக்கே படிப்பு செலவுக்காக 1000 ரூபா கேட்டதுக்கே இல்லாமல் அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி உடனே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இதில் மேற்கொண்டு வேற காசு கொடுத்து கேட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு உக்காந்துருக்க முடியுமா? ஒரு வேலை வெட்டிக்கு போடான்னு சொன்னேன், அதுக்கு முறைச்சிக்கிட்டு போயிருக்கான்.
தங்கம், இதுவே அப்பெல்லாம் நம்ம பையன் காசு கேட்டா எனக்கு தெரிஞ்சும் தெரியாம கட்டுக்கட்டா எடுத்து கொடுப்ப. ஆனா இப்பதான் பையன் வேலைக்கு போகணும்னு பொறுப்பா பேசியிருக்க. இந்த மாதிரி பொறுப்பா இருந்தீனாலே நம்ம குடும்பம் எப்படி இருந்திருக்கும். ம்.
அது வந்து ஒரு காலங்க, இப்போ அப்படியா இருக்க முடியும்? நம்ம வீட்டில் இருந்த பையன் சந்தோஷ், அவனை கட்டுக்கோப்பா நான் வளர்க்கவும் தான் இன்னைக்கு பொறுப்பாக பொண்டாட்டிக்கு சம்பாரிச்சு போட்டு எல்லாம் பார்க்கறான் வைக்கிறான். நான் இல்லைன்னா இது நடந்திருக்குமா?
நம்ம நம்ம தம்பி பிள்ளைங்களை கட்டுக்கோப்பா வளர்த்த அளவுக்கு நம்ம பிள்ளைய வளர்க்காம விட்டுப்புட்டோம். சச்ச சச்ச சச்ச, வீடா இது? அங்கிட்டு திரும்பினா அங்க ஒருத்தி நிக்கிறா, இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு ஒருத்தி நிக்கிறா, முன்னாடி திரும்பினா அங்கிட்டு ஒருத்தன், பின்னாடி திரும்பினா அங்கிட்டு ஒருத்தின்னு வீட்டுக்கு வீடு, மூளைக்கு மூளை, வாசலுக்கு வாசல், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சது இல்லாம நிக்கிறாங்கப்பா. நம்ம எப்படி நம்ம வேலையை ஆரம்பிக்கிறது? எல்லாரும் தூங்குவாங்க தூங்குவாங்கன்னு பார்த்தா இவங்க இன்னைக்கு தூங்குற மாதிரி தெரியல. நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு போயிருவோம். வெண்ணிலவே வெண்ணி வெண்ணி நிலவே நட்சத்திர பட்டாளம் கூட்டி கொண்டு வந்தாய், ஊசாரே ஊரா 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 உன்னை பார்த்தா நாக்கு தான் ஊருது.
அட அட அட, அங்க இருக்க வரைக்கும் நம்ம வாழ்க்கையை எம்பிட்டு சந்தோஷமா ஓட்டிக்கிட்டு இருந்தோம். கடையை இழுத்து சாத்தி போட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு நல்லா வெட்டி போட்டு நல்லா குடு குடுன்னு குடிச்சு போட்டு அப்படியே ஒன்றும் தெரியாதவன் மாதிரி வீட்டுக்கு வந்துடுவேன். ஆனா இங்க வந்ததுலேருந்து 10 காசுக்கு புரோஜனம் இல்லாம வீட்டுக்குள்ளேயே கிடக்குறோம். போதாத குறைக்கு இவன் வேலை வாங்கித்தரேன் வேலை வாங்கித்தரேன்னு சொல்றானே தவிர ஒரு செயல்லையும் ஒன்றும் காட்ட மாட்டேங்கிறான். இவன் கொடுத்த பில்டப்பை நம்பி இவளும் பொழப்ப கெடுத்து என்னை கூட்டிப்புட்டு வந்துட்டான். வந்த அன்னைக்கு நம்மள சும்மா இருக்க முடியுமா? நம்ம வேலையை பார்க்காம நம்மளாலதான் இருக்க முடியுமா? வேலையை பார்த்துருவோம். நீ மேல சத்தியம் செய்வேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன், அட ஒன்ன விட மாட்டேன், குடிக்காம ஒன்ன விட மாட்டேன். மாமா ஆத்தாடி சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சே. என்ன மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? மச்சான் மச்சா மச்சா மன்னிச்சிரியா மன்னிச்சிரியா, தெரியாம பண்ணிட்டேயா தெரியாம பண்ணிட்டேயா. எத்தனை நாள் நடந்துட்டு இருக்கு இது? மாப்பிள்ள மாப்பிள்ள அது வந்து தான் நான் வந்துட்டேனே, சொல்லி தொலைங்க. மாப்பிள்ள அது வந்து ரொம்ப வருஷமாவே நடந்துகிட்டு இருக்கியா. சீ, நீங்க இவ்வளவு கேவலமானவரா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் அக்கா வாழ்க்கைய அழிச்சிட்டீங்களே மாமா. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது. காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லிட்டு இதை பண்றதுக்கு மட்டும் உங்களுக்கு எப்படி காசு வந்துச்சு? ஐயோ மாப்பிள்ள, ஏதோ தெரியாம பண்ணிவிட்டையா. இது உங்க அக்கா கிட்ட சொல்லிடாதியா, தூக்கி போட்டு பந்தாடிடுவாயா. என்னது, நீங்க குடிக்க மாட்டீங்க, ரொம்ப நல்ல மனுஷன்னு நம்பி தானே எங்க அக்காவை கட்டி கொடுத்தேன். என் அக்கா வாழ்க்கையை இப்படி அழிச்சு பாலங்கணத்துல தள்ளிட்டியா. உன்னைய இப்பயே போய் சொல்றேன் எங்க அக்காட்ட. ஐயோ ஐயோ இங்க பாரியா, இங்க பாரு, காளிமுத்து காளிமுத்து, உன் காலில் கூட விழுறையா, அங்க போய் சொல்லிடாதயா, தெரிஞ்சதுன்னா இந்த ராட்சசி ஆடிடுவாயா ஆடிடுவாயா. ஐயோ இந்த ஆளு குளுக்குற குளுக்குல வேட்டியில கட்டி வச்சது கீழே விழுந்துரும் போல இருக்கே. சரி விடுங்க விடுங்க, விட மாட்டேன், ஒன்ன விட மாட்டேன், போய் போட்டு கொடுத்துருவேன், விட மாட்டேன். ஐயோ அதுக்குன்னு வேட்டியை பிடிச்சி இழுத்துப்படாதீங்க. ஐயோ வேட்டியை விடுங்க ஐயா, ஐயோ வேட்டியை விடுங்க. விட மாட்டேன், நீ போய் போட்டு கொடுத்துருவேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். ஐயோ விடுயா, ஐயோ மாமா விட்டு தொலையா, விட மாட்டேன், நான் விட மாட்டேன். என்னதியா இது? அது வந்து மாமா. ஏண்டா நல்லவன் மாதிரியே இருந்தியேடா, இது என்னடா, இது என்ன? என்னடா சிரிக்கிற? இதெல்லாம் தொழில் ரகசியம். கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாமா, உடம்புல சரியான வலி. அதான் நான் வந்து அதிகமாலாம் இல்லை, ஒரு மூடித்தான், டானிக்கு மாதிரி தான். நான் இதெல்லாம் அந்த அதிகமாக எடுத்துக்க மாட்டேன், மருந்து தான், மருந்து அளவு தான். குடி குடியை கெடுக்குன்னு வாங்கி, ஆனால் நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? வெளியில நல்லவமா இருக்கவே உள்ள இம்பிட்டு சாக்கடையில் உன் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. சே, நீ ஒரு நல்லவன்னு நம்பி நானும் உன் காலை பிடிச்சேன் பாரு, அந்த இடத்துல நிக்கிறடா நீ. கொஞ்சம் தான் உங்க அக்கா கிட்ட போட்டு கொடுத்து என் வாழ்க்கையை அழிச்சிருப்பல்ல. சரி மாமா, ஒரே குட்டையில விழுந்த மாட்டேங்க. ம்ஹும்.
பொண்டாட்டிகிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க மாமா. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன மதிக்க மாட்டா, அசிங்கப்படுத்தி போடுவா. ஏதோ இதுல இருக்கிற வீரத்தை வச்சு தான் அவளை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி என் காலடியில பணிய வச்சிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவன் என்னை அசிங்கப்படுத்தி அவளை பத்தி அப்புறம் என் வார்த்தைக்கு மதிப்பே கொடுக்க மாட்டா. மாமா சொல்லிடாதீங்க மாமா. அப்படியா? ம். அடிச்சு உதச்சு சட்டையெல்லாம் கிழிச்சு பேண்டெல்லாம் கிழிச்சு விட்டான். இதை தட்டி கேட்க கூட யாரும் இல்லை. தூக்கம் வேற வருது, காலையில வெள்ளனையே எந்திரிக்கணும். சரி நீயும் போய் பாடு, நானும் போய் படுக்கிறேன்.
நான் படிக்கிறேன், நீங்கள் போங்க.
ஆப்ரேஷன் பண்ண உடம்பு ரொம்ப நேரம் கண்ணு முழிக்க கூடாது, வந்து படு.
தூக்கமே வரலங்க. அதுவும் பகல் பொழுதுல எல்லாம் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுறோமா, அதனால தூக்கம் வரல. நீங்கள் போய் படுங்க. ஏண்டா இதான் வீட்டுக்கு வர நேரமாடா? எங்கடா போய் சுற்றி விட்டு வர?
ஏம்பா ஒரு 2000 ரூபாய்க்கு அவசரமா நீ வீட்டை விட்டு போற? அம்மா என்ன உன் நல்லதுக்கு தானே சொன்னா. நீயும் ஒரு வேலை வெட்டிக்கு போய் ஒரு கை நிறைய சம்பாரிச்சினா எங்களை எதிர்பார்க்க தேவையில்லை. உன் கையில 15 இருக்கும். அப்பாவுக்கும் வயசாகி போச்சு, அம்மாவுக்கும் வயசாகி போச்சு, முதல்ல மாதிரியா இருக்கும். ஏதாவது முயற்சி பண்ணுப்பா, சரியா? கோவப்படக்கூடாதியா, கோவம் மட்டும் படாத.
அது சரி, என்னடா உன் சட்டையெல்லாம் கசங்கியிருக்கு, பேண்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு, மேலே கோட்டு போட்டிருந்த, அது எங்கடா?
அது எதுக்கு உனக்கு? என்னை அடிச்சாலும் உதைச்சாலும் என்னை கேட்கறதுக்கு நாதி இருக்கா? ஒன்றும் கிடையாது.
அடிச்சாலும் உதைச்சாலும் கேட்க நாதி இல்லையா? ஏண்டா பெத்தவங்கன்னு நாங்கள் எதுக்கு இருக்கோம்? ஆ?
ஆமா, ஒரு 2000 ரூபாய் கேட்டதுக்கே அந்த பேச்சு பேசுனேன். மறுபடியும் என்னை அடிச்சுட்டாங்கன்னு சொன்னா மட்டும் என்ன நீ வந்து கேட்கவா போற? போமாங்கிட்டு. ஏண்டாப்பா யார் அடிச்சது? உன்னை யார் அடிச்சது?
உன்னை அடிக்கிறதுக்கு இந்த ஊரில் எவன்டா இருக்கான்? எவன் இருக்கான் சொல்லு, போய் வீடு பூந்து ஆஞ்சி விட்டு வந்துடுறேன். உன்னை நான் திட்டுவேன் வைப்பேன், அதுக்குன்னு அடிப்பேனா? ஆ? நான் இத்தனை நாளில் ஒரு நாள் கூட புள்ள மேலே கை வச்சது கிடையாது, அடித்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் வந்து அடிக்கிறான்னா அவனுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். ஆ?
யாருப்பா அடிச்சா சொல்லு. எல்லாம் அந்த வித்யா இருக்கால, அவளோட புருஷன் அந்த கதிரு.
அவன் யாருடா கதிரு புதிருன்னு? எங்கடா இருக்கான் அவன்?
அவ வீட்டுல தான் இருக்கான்.
ஓஹோ, என் புள்ளை அடிக்கிறதுக்கு அவன் ஒருத்தன் புதுசாக கிளம்பியிருக்கானே. விட மாட்டேன் அவனை, சும்மா விட மாட்டேன். என் பிள்ளைய நானே அடித்ததில்ல, ஊரில் உள்ளவன் அடிக்கிறதுக்குலாம் நான் என்ன புள்ள பெற்று விட்ருக்கேனா? வா இப்பயே வா, அவனை வீடு பூந்து ஆஞ்சு போடுறேன். நான் யார் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு வம்புழுக்கிறானே அவனுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். இந்த ஊர்க்காரனுங்களே என் வாயை பார்த்து பயப்படுவானுங்க. ஆனால் இவன் என் புள்ள மேலே கையை வைக்கிறானா? கையை வச்ச கையை அப்படியே கடிச்சு துப்பிட்டு வந்துடுறேன். வாடா வாடா போவான்.
ஏய் ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஏங்க, ஒருத்தன் நம்ம பையனை அடிச்சிருக்கான், நீங்கள் கம்முன்னு இருன்றீங்க.
இங்க பாரு, சண்டை வம்புன்னு வேண்டாம். அதுவும் அந்த பொண்ணு வீட்டுக்கு வேண்டாம், விடு.
பாருங்க, அவங்களுக்கும் நமக்கும் ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு ஆகி போச்சு. அப்புறம் என்ன, நம்ம பிள்ளை மேலே கை வைப்பான், நம்ம கம்முன்னு இருப்போமா? இன்னைக்கு இவன் வைப்பான், நாளைக்கு இன்னொருத்தன் வைப்பான். யாரையும் கேட்காம இருந்தால் இவனை கேட்கறதுக்கு நாதி இல்லை, எல்லாரும் அடிங்கடான்னு சொல்லி அடிக்கிறதுக்கா? விட மாட்டேங்க, விட மாட்டேன். எதையுமே முளையிலே கிள்ளி வீசணும். இன்னைக்கு அவனை பாருங்க என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு. நீ வாடா, யார் அந்த கதிரு புதிருன்னு பார்க்கறேன், வா.
ஏய் இங்க பாரு தங்கம். ஷோ, சொல்றதையே கேட்க மாட்டாளே இவ வேற. தங்கம் இங்க பாரு, கம்முனு இரு. இங்க பாரு, இப்பதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, மறுபடியும் எதுக்கு இந்த வீணா வேண்டாத பிரச்சனை? விடு. அந்த பையன் எதுக்கு இவன் அடிச்சான்னு வேற தெரியல, இவன் அங்க என்ன தப்பு பண்ணான்னு தெரியல, ஒன்னும் கேட்காம அவ பாட்டுக்கு கூட்டிட்டு போறா. ஷோ ஆண்டவனே, இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல. உள்ள இருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன் போல இருக்கு. வெளியே வந்து எந்த நேரத்துல என்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. ஓ ஆண்டவா, என்ன பண்ணி தொலைகிறது? இந்த ஆளுகிட்ட வேற மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் வீரவசனம்லாம் பேசுனா நமக்கு அடங்கி போவான்னு பார்த்தேன். கடைசியில் இவனுக்கு நம்ம அடங்க வேண்டியதா போயிடுச்சு. இந்த விஷயம் மட்டும் என் அக்காவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் என் பிள்ளைக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். என் மான மரியாதையை குழி தோண்டி புதைச்சிருவாங்க. சரி, அந்த ஆளு வேற தண்ணியும் சினாக்குசும் கேட்டான், அதை எடுத்து கொடுப்பான். இல்லைன்னா அதுக்கும் வேற போட்டு கொடுத்துருவானே. அக்கா வேற உட்காந்துருக்கா. இந்த நேரத்தில் போய் எடுத்துக்கிட்டு போனோன்னா ஏன் எதுக்குன்னு தோண்டி தோண்டி துருவி துருவி கேட்பா. கேட்குற கேள்வியில் நம்ம இது உண்மையை சொல்லிடுவோம். அக்கா அக்கா, என்னக்கா இன்னும் தூங்கலையே நீ? எதுக்கு அப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கவ? உள்ள போய் படு, உடம்பு கெட்டு போயிடும் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா.
எங்கப்பா இன்னும் உங்கள் மாமனை காணோம். ஆத்தா உட்காந்துருக்கேன்.
மாமா எங்கேயும் போலக்கா, வெளியே தான் இருக்காரு. இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
வெளியே என்ன எலி பிடிச்சிக்கிட்டு இருக்காரா உங்கள் மாமா? ம், எங்கிட்ட தான் போய் தொலைவுதுன்னு தெரியல. வர சொல்லு உள்ள. நீ கூப்பிட்டா வரமாட்டுது, நானே போய் கூப்பிட்டுக்கிறேன்.
அக்கா நான் கூப்பிட்டு உள்ள படுக்க வச்சுக்கிறேன்க்கா, நீ போக்கா, நீ போய் படு. பாரு எம்புட்டு அழகா இருந்த கல்யாணத்துக்கு முன்னாடி, பாரு கண்ணெல்லாம் கருவளைய விழுந்துருச்சு. கண்ணெல்லாம் கருத்து போச்சுக்கா. போக்கா, நீ போய் படுக்கா, போக்கா.
ஆமாண்டா தம்பி, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டதும் போக அழகா மீன் போல இருந்த என் கண்ணு பாரு இப்படி குழிப்பணியார மாதிரி ஆக்கி வச்சுட்டது. எல்லாம் இந்த ஆளு தான். இந்த ஆளுக்கு வாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டே நான் இப்படி ஓடா தேஞ்சு போயிட்டேயா.
சரிக்கா, வாக்கா போய் படுக்கா. போக்கா போக்கா, மணி ஆகி போச்சுக்கா. நீ ரொம்ப நேரம் நிக்காதக்கா, போக்கா.
உனக்கு இருக்க பாசம் கூட இந்தா என் புருஷன் அந்த தொடப்பக்கட்டைக்கு இல்லை. இதுக்கு தான் சொல்கிறது, கூட அண்ணன் தம்பியோட பிறக்கணும்னு. ஆயிரம் யானை பலம் என் தம்பி என் கூட நிற்கிறது. எந்த கெட்ட பழக்கமாவது இருக்குது. இவனை பால தங்கமான ஒரு பையன் யாருக்காவது அண்ணன் தம்பியா வாய்க்குமா? நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஐயோ போயிடுச்சு. அடுத்து நம்ம வேலையை பார்ப்போம்.
எம்புட்டு தைரியம் தான் என் புள்ள மேலேயே கையை வச்சிருப்பான். இன்னைக்கு அவன் கையை பாரு என்ன பண்றேன்னு. இந்த தொடப்ப கட்டை எங்கிட்டு வச்சேன்னு தெரியல. போற வீட்டில் எங்கிட்டாவது இருக்கும், எடுத்து கொண்டு போய் நல்லா விளாசு விளாசுன்னு விளாசிட்டு வரேன். செம்ம காமெடி, செம்ம காமெடி.
அப்பா என்ன தூக்கம் வருது, போய் படுக்க வேண்டித்தான்.
ஆத்தாடி, கொஞ்ச நேரம் போன பார்த்தா யாராவது ஒருத்தர் வந்துடுறாங்க. அப்பா இப்ப வந்துச்சு, போன கையில வச்சிருக்கிறத பார்த்துச்சு, அவ்வளவுதான். இனியோட எனக்கு அப்படியே சமாதி கட்டிரும். படுத்துறடி செல்வி.
பாவம் என் தம்பி புள்ள படிச்சு படிச்சு களைச்சு போயிட்டா. என்ன நேரம் பார்த்தாலும் புக்கும் கையும் தான். எப்படியோ இவோ நல்லா படித்து ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போனானே நம்ம பையனை கட்டி வச்சிடலாம். எங்க எப்படி அமையுதோ.
சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு போட்டு வச்சுட்டு உக்காந்தே இருக்கணும். கூப்பிட்டு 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 அது ஆறி போனதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. ஏன் சாப்பிட வாங்குங்க.
ஆ வரேன் வரேன்,
வரேன் வரேன் வரேன்னு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆறி போச்சுன்னா சாப்பிட முடியாது.
5 நிமிஷம் இரு, வேலை முடிச்சிட்டு இருக்கேன்ல.
அப்பா, என்னைக்கு தான் அவருக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்குன்னு தெரியல. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை வேலை வேலை. அடியே காவியா, சாப்பிட வா காவியா.
வாரம்மா.
வாடி, ஆறி போயிரும்.
அடடடடா, என்ன மனம் என்ன மனம்.
ஏடி நாயா நீ நாய் கணக்கா மோப்பம் முடிச்சுக்கிட்டு திரியிற.
என்ன மனம். என்னம்மா சமைச்சு வச்சிருக்க?
பிரியாணி.
செல்ல குட்டி அம்மா எனக்காக பிரியாணி சமைச்சு வச்சிருக்கு. அம்மா அம்மா அம்மா.
ஏற்கனவே போட்டு வச்சு 10 நிமிஷம் ஆகி போச்சு. ஆறி போய் தொலையும். சாப்பிட்டு தொலைங்க.
என் செல்ல குட்டினா செல்ல குட்டி தான். இந்த பிள்ளைக்காக பிரியாணி செஞ்சு வச்சிருக்கு பத்தியா? பிரியாணி,
சாப்பிட்ற எடுத்து.
கோழி பிரியாணி. ஒரு புட்டி புட்டிக்க வேண்டிதான். எம்மா உண்மையா மனசை தொட்டு சொல்லு, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? இல்லை மனசாட்சின்னு ஒன்று இருக்குதான்னு கேட்குறேன்.
என்னடி
நீ பிரியாணின்னு தானே சொன்ன, ஆனால் தட்டில் இருக்கிறது என்ன? தட்டில் இருக்கிறது என்ன?
இருக்குது? என்ன பிரியாணி?
அம்மா கடுப்பாயிருவேம்மா, நான் கடுப்பாயிருவேன் பார்த்துக்க. மனசாட்சியே இல்லாமல் ரவை உப்புமாவை கிண்டி வச்சுப்புட்டு பிரியாணின்னு சொல்கிற பத்தியா, அந்த இடத்துல நீ நிற்கிற.
ஏண்டி அரிசியை போட்டு செஞ்சா அரிசி பிரியாணி, ரவையை போட்டு செஞ்சா ரவை பிரியாணி.
மா இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்க, அம்பிட்டுத்தான் சொல்லிட்டேன். முடியலம்மா முடியல. அப்பாவுக்கு ரவை உப்புமா பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்காக என்னையும் போட்டு சேர்த்து சாவடிச்சுக்கிட்டு இருக்க.
ஏண்டி எப்பயும் போல செய்யலடி. இன்னைக்கு ரவை உப்புமாவை எப்படியெல்லாம் செஞ்சா பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து யூடியூப்பில் பார்த்து செஞ்சேன்டி. ரவை பிரியாணி சூப்பராக இருக்கும், சாப்பிடு. சாப்பிட்டதுக்கப்புறம் நீயே 2 தட்டு 3 தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்னா பாரு.
2 தட்டு 3 தட்டு கேட்டு சாப்பிடுவேம்மா, ஆனால் உன் வீட்டில் சாப்பிட மாட்டேன். 4 வீட்டில் போய் 10 பக்கத்தில் இருக்கிற எல்லார் வீட்லையும் கையேந்தி நின்று போய் பிச்சை எடுத்து சாப்பிட்றேம்மா.
அத்தாடி இட்டுலர் வந்துட்டாரே.
என்ன சத்தம் அதிகமா இருக்கு?
ஒன்றும் இல்லை, வாங்க வந்து சாப்பிடுங்க.
வந்தோடனே போட்டிருக்கலாம்ல, எதுக்கு இப்பயே போட்டு வச்ச? பாரு ஆறி போச்சு, பச்சை தண்ணி கணக்கா சில்லுன்னு கிடக்கு.
ஆமாம் ஆமாம், இப்படி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதான் சோத்தை போட்டதுலேருந்து அம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு இருந்தேன், வாங்க சாப்பிட வாங்க சாப்பிடுன்னு. ஒருத்தர் வராமல் இருந்துவிட்டு இப்போ பேசுகிற பேச்ச பாருங்க. சாப்பிடுங்க கம்முன்னு.
இது தட்டுல போடாம இந்த பாத்திரத்திலே வச்சிருந்தாலும் சூடா இருந்திருக்கும். தட்டுல போட்டு யாராவது வைப்பாங்களா?
நீங்கள் தான் சொல்லுவீங்க, சுட சுட என்னமோ கொதிக்க கொதிக்க என்னமோ ஆவி பறக்க வைக்கிற, சாப்பிட முடியல, ஆற வை தட்டில் போட்டுன்றீங்க. ஒரே இதாக போட்டு ஆற வச்சாலும் சில்லுன்னு இருக்குன்றீங்க. எப்போ என்னால் முடியல சாமி, இருக்கிறத சாப்பிடுங்க.
ஆனா உனா அது அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவ. பரவாயில்லையே, இன்னைக்கு நல்லா இருக்கு.
இன்னைக்கு யூடியூப்பை பார்த்து செஞ்சேன் ரவை பிரியாணி.
பரவாயில்ல பரவாயில்ல, முதல்ல அது நல்லா இருந்துச்சு, அதற்கு இதுக்கு கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்கு. இனிமே தினமும் ராத்திரி இதே மாதிரி செஞ்சிரு, நல்லா சாப்பிடலாம்.
ஐயோ, ஒரு நாளே சாப்பிட முடியல. இதில் தினந்தோறும் இதே சாப்பிட்டா நாக்கு செத்தது மட்டும் இல்லாமல் நானும் செத்து போயிடுவேன் போல இருக்கே. ஐயோ ராமா, எங்கிட்டாவது இருந்து எனக்குன்னு ஏதாவது ஒரு இளிச்ச வயனை அனுப்பி வைப்பா. அவனை வச்சாவது நான் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுக்கிறேன். இவங்க இந்த ரவையை போட்டு என்னை சாவடிச்சிருவாங்க போல இருக்கு.
ஏம்மா நீயும் போட்டு வந்து சாப்பிடுமா, எதுக்கு நீ நின்றுட்டு இருக்க? நீங்க எல்லாம் சாப்பிடுங்கம்மா, நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு எதுவும் வேணும்னா ஓடிட்டு வந்துட்டு இருக்க முடியுமா? நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் பொறுத்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. என்னம்மா நீ டிவியை பார்த்துட்டு இருக்காம சாப்பிடுங்க. சாப்பிட்டுவிட்டு அப்புறமேட்டுக்கு உட்காந்து பொறுமையாக பாருங்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அம்மா இவங்க ரெண்டு பேரும் டிவியை பார்த்துட்டு இப்போதைக்கு சாப்பிட்ற மாதிரி தெரியல. நீயும் ஒரு தட்டில் போட்டு வா, சாப்பிடுவோம். ஏய் எவடி அவ வீட்டில் ஒழுங்க மரியாதையா எல்லாரும் வெளியே வந்துருங்க சொல்லிவிட்டேன், இல்லைன்னா ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. வெளியே ஏதோ சத்தமா இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியலையே. இங்க பாருங்கடி, நீங்களா வெளியே வந்தா உங்களுக்கு நல்லது. நானா உள்ள வந்தேன் வெள்ளூர் ஓட்டி போடுவேன் பாத்துக்க. ஒழுங்க மரியாதை வெளியே வாங்கடா.
நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து தான் சத்தம் வருது, யார் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இப்படி கத்துறதுன்னு தெரியலையே.
ஏய் இப்ப வெளியே வரீங்களா இல்லையா சொல்லிவிட்டேன். யாரா இருக்குன்னு தெரியலையே. சரி நீங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் யார் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இரு இரு, நாங்களும் வாரோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு சாப்பிடுங்க. யாரு இந்த நேரத்துலன்னு தெரியலையே. இங்க இருங்கடா, இவங்க தான் என்னமோ பெரிய இவனுங்க மாதிரி ஏன் புள்ள மேலையா கை வைக்கிற? வெளியே வா வெளியே வா, உன் கையை அப்படியே எடுத்துட்டு போய் அடுப்புல சொருவி போடுறேன். ஏங்க வெளியே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குங்க, இது சண்டையா என்னவோ?
இங்க பாரு, நமக்கு எதுவும் தேவையில்லை சரியா? அடுத்த வீட்டு சண்டையை போய் பார்த்துக்கிட்டு அப்புறம் அங்கே உட்காந்து புரணி பேசுறது, அதுக்கப்புறம் நீ ஒன்று சொல்லிட்டா அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை வருது, அப்புறம் இங்கே வந்து சண்டை போட்டு நாடுறது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது சரியா? வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
அதுக்குன்னு வெளியே ஏதோ சண்டை, இந்த நேரத்தில் கூட வெளியே போகலன்னா என்ன சொல்லுவாங்க? வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ என்ன வெளியே நடக்கிற சண்டையே நீ போய் நின்று தடுத்து நிறுத்தி என்ன ஏதுன்னு பார்த்துருவியா? கம்முன்னு இரு, யாரோ எவரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு தேவையில்லை.
அத்தாடி, இந்த தங்கம்மா இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே.